நம்மளை மீறி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா தான் இப்படி நடந்துருச்சுன்னு நம்ம சொல்லணும். நம்ம மூலியமா ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்மளுடைய தெரிஞ்சு, நம்மளுடைய சித்தத்துக்கு தெரிஞ்சு, நம்மளுடைய கான்சியஸுக்கு தெரிஞ்சு நம்மளே ஒரு விஷயத்த பண்ணோம்னா நான் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லணும்.
ம் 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 ம்.
நாங்க நிறுத்திட்டோம் சார், இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சு நாங்க நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லணும். அது என்ன நின்று போச்சு? ஏன்னா அதுக்கு ஜாதகத்து மேல பழி போட்டுடலாம்ல ஈஸியா. சோ ஜாதகம் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா, இவங்க பண்ற தப்புக்கெல்லாம், இவங்க வந்து வேணும்னே பண்ணக்கூடிய விஷயத்துக்கெல்லாம் வந்து அந்த ஒரு கில்ட்டி கான்சியஸ் இவங்க மேல வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக. அப்ப அந்த கில்ட்டியை தூக்கி போடுறதுக்குன்னு ஒரு இடம் வேணும் பாருங்க. நேரம் சரியில்லை, ஏழரை சனி வந்துருச்சு, பாவம் சனிக்கு வேலையே பழி சுமக்கிறது தானே, பழி போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல.
<laughs>
அந்த மாதிரி ஏழரை சனி இருப்பாரு. பின்ன அப்ப அவரோட தசை வரும்போது வச்சு செய்ய தானே செய்வாரு. ஏன் வச்சு செய்வாரு? நீங்க என்ன பண்ணாலும் கொசு கடிச்சாலும் அவர் தான் காரணம்ன்றீங்க, ஓகேங்களா? வழுக்கி விழுந்தாலும் அவர் தான் காரணம்ன்றீங்க. எல்லா பழியும் நீங்க அவர் மேல போய் போடுறீங்க அப்படின்னா அப்ப அவருக்கு என்ன காண்டாகும்?